எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, யாருக்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமான இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னை இன்ட்ரோ பண்ண பாலால இருந்தே ஆரம்பிச்சிடுறேன். பாலா, நல்லது பண்ணா உன் லைஃப் சேஞ்ச் ஆகும்ன்றது உனக்கு. எனக்கு எப்படின்னா, என் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும்னா, உனக்கு கைதியா இருக்கணும், இல்லைன்னா கல்வனா இருக்கணும், அப்பதான் என்னோட லைஃப் சேஞ்ச் ஆகும்ன்றதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு டிஃப்ரெண்டா கிடைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த படத்துல என்னுடைய டிராவல் ஒரு 3 வருஷம், டெல்லி பாபு சார் சொன்ன மாதிரி ரொம்ப 3 வருஷம் டிராவல். என் டைரக்டர்கிட்ட எனக்கு யார் திரும்பினாலும் எனக்கு டைரக்டர் உட்கார்ந்தது மாதிரியே தெரியுது. ஏன்னா அவரை பத்தி தான் நிறைய பேசணும், ஏன்னா 3 வருஷம் கதை இல்லையா. அதனால ஒரு படத்துல வந்து கிளைமேட் சேஞ்ச், லைட் வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தள்ளி போவாங்க. ஒரு சீசன் வந்து வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்காக இந்த மாதிரி லைட்டிங்காக வெயிட் பண்ணி எடுத்த டைரக்டர். ஃபர்ஸ்ட் ஆர்ட் டைரக்டர் சொல்லும் போது, சார் ஒரு சோளக்கொல்ல அதுக்கு நடுவுல ஒரு வீடு செட்டு போடுறோம் சார் அப்படின்னாங்க. அடுத்த ஷெட்யூல் போகும்போது, சார் வீடு செட்டு போட்டா சார், இப்ப சோள கொள்ளையை செட்டு போடுங்க சார் அப்படின்னு சொல்ற மாதிரி சீசன் மாறிட்டே இருந்தது. ஸோ அதே மாதிரி என்னென்ன சுச்சுவேஷனும் மாறணுமோ அதே மாதிரி இவானா சொன்னாங்க, என்னையும் ஜிவி சாரையும் டைரக்டர் சார் தள்ளி வச்சாங்கன்ட்டு. உங்களையும் என்னையுமே தள்ளி வச்சாங்க, அது உங்களுக்கு தெரியாது. இந்த படத்துல வந்து மேக்சிமம் லவ் போர்ஷன்ஸ் வந்து ஜிவி சாருக்கும் இவானா அவங்களுக்கும் இருக்கும். நான் வந்து சாதாரணமா அந்த பொண்ணுகிட்ட இல்ல இல்ல அது மூடு ஸ்பாயில் ஆயிடும், நீங்க பேசாதீங்க. சரி சரி, ஹீரோயினோட ஃப்ரெண்டுகிட்டே பேசுறேன், ஐயோ சூரி கேரக்டர் அப்படி கிடையவே கிடையாது, நீங்க எந்திரிச்சு வாங்க அப்படின்னாங்க. சும்மா கூட திரும்ப விட மாட்டாங்க. ஆனா பாரதிராஜா சார் மட்டும் எல்லா சீன்லயும் அவர் லவ் சீன் பண்ணுவார், அதை நான் பார்த்திருக்கேன். ஆக்சுவலா கதை எழுதும்போது ஜிவி தான் எழுதிருக்காங்க. ஆனா மேக்கிங் வீடியோ பாருங்க, ஃபுல் லவ் சீன்லயும் பாரதிராஜா சார் தான் இருப்பாரு. சோ இவானா கூட சொன்னாங்க, இப்போ பாரதிராஜா சார் கிட்ட பேசுற ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சது, வாழ்ந்த ரொம்ப சந்தோஷமா இருக்குனாங்க. நீங்க அந்த இடத்துல இருந்தனாலதான் பாரதிராஜா சார்ட்ட நாங்க பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு. சோ அதையும் இங்க சொல்லிக்கிறேன். சோ அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து சங்கரண்ண வந்து டைரக்டர், கேமராமேன். ஃபர்ஸ்ட் நான் ஸ்பாட் எடிட்டர் தான் நினைச்சேன். எல்லா சீனையும் அப்படியே ஸ்பாட்லயே எடிட் பண்ணி இது மட்டும் போதும்ட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் சேனல்ல பேசு பிரதர். ஸோ ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக், அப்புறம் வந்து நம்ம கதையோட ரைட்டர் ரமேஷ் கண்ணா சார், எல்லாருக்குமே thank you. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் அந்த ஆபீஸ்ல போயிட்டு சங்கர் அண்ணன் முன்னாடி வந்து கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நம்ம எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் தப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு படமா இதை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ரக்ஷா இப்போ என்னன்னா சங்கர் அண்ணன் தான் இப்போ பிரசவ வார்டுல இருக்கிற மாதிரியே இருக்காரு.
ஒண்ணுமே கிடையாதுங்க. யார் என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம படம் என்ன எடுத்துக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால கண்டிப்பா இது ஒரு சக்சஸா இருக்கும். ஸ்ரீதர் அண்ணன் பேச தெரியல, சொல்ல தெரியலன்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. சரி, thank you so much. முக்கியமா சொல்லணும்னா என்னுடைய க்ளோஸ் டு the heart எனக்கு ஜிவிபிரகாஷ் அண்ணன். எங்கேயோ ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்துட்டு கள்வன் படத்துல என்னைய ஒரு சொந்த தம்பி மாதிரி பார்த்துட்டு இப்ப போற எல்லா படங்கள்லயும் என் பேரை சொல்லி என்னைய ரெஃபர் பண்றாங்க. ஸோ அதுக்காக ரொம்ப தேங்க்யூங்க. ஸோ இப்போ வந்து அண்ணன் இருக்கிற கிங்ஸ்டன் படத்துல கூட நான் நடிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு சுச்சுவேஷன்னால வேற ஒரு கமிட்மெண்ட்னால பண்ண முடியல. ஆனா அந்த படத்துல எனக்கு ஒரு டைலாக்ஸுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. So thank you so much. ஏன்னா மியூசிக்னா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. அவங்க கேரளால வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா ரெண்டு லைன் சொல்லு, இது சொல்லு அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்த இது ரொம்ப ஹாப்பியா இருந்ததுன்னா thank you so much. And குறிப்பா சொல்லணும்னா அப்பா பாரதி ராஜா சார், அவர் அப்பா தான் கூப்பிடணும். தாத்தான்னு சொன்னா சீன்ல தாத்தான்னு சொன்னா கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆக்சுவலா என்னன்னா அவங்க ஏன் கூட தான் காம்படிஷன்லயே வர்றாங்க மேக்சிமம். ஸோ சாரை பார்த்து நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். இவானா சொன்ன மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் தான் அதிகமா சமைப்பேன், பாதி சீன்ஸ் இல்லாதப்போ. அப்போ ஒரு நாள் மீன் சமைச்சு கொடுத்தேன். தீனா நீ மட்டும் பொம்பளை புள்ளைய பார்த்தா நான் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன்டா அப்படின்னாரு. ஸோ அப்படி நான் பொம்பளை புள்ளையா பிறந்திருந்தேன்னா எனக்கு இப்படி ஒரு லவர் பாய் கிடைச்சிருப்பாங்க. Just miss. So thank you so much sir. நானும் வந்து சின்ன வயசுல இருந்து நிறைய கல்வனா ஒரு திருட்டுத்தனமான வேலைகள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அப்படி காமெடி எல்லாம் அப்போ சிரிச்சா போச்சுல இருந்து டைலாக்ஸ் சொல்றது, லொல்லு சபால இருந்து டைலாக்ஸ் சொல்றது, அந்த மாதிரி நான் திருட்டுத்தனம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து ஏன் டைலாக் திருடுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, ஐ மீன் என் டைலாக் உங்க மனசையும் உங்களையும் திருடுற அளவுக்கு வந்திருக்குன்னா இந்த கள்வன் படத்தை பாருங்க. ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. April மாசம் 4ஆம் தேதி. Love you.
ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பாரதி சாரை பத்தி சூப்பரான விஷயங்கள்லாம் சொன்னீங்க, அருமையா இருந்தது. இன்னைக்கும் சார் தலையில வச்சு போரஸ்ட் எடுத்தா தமன்னா நோக்கி ஹீரோவா நடிக்கலாம். ஸோ சார் ஓகேனா உடனே ரெடி. இப்ப கூட பூஜை ஆரம்பிச்சிடலாம் சார். அடுத்து நம்ம யாரை கூட போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த படம் இந்த அளவுக்கு சிறப்பா வந்திருக்குன்னா.